அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன், அம்மா பாத். ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஷரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: وأتموا الحج والعمرة لله. அன்பின் உறவுகளே, அல்லாஹினுடைய அருளும் அவனுடைய கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரினுடைய குடும்பத்தார்கள் மீதும் தோழர்கள் மீதும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. இந்த காணொளி தங்களை பூரண உடல் நலத்தோடும் மிகுந்த இறை உணர்வோடும் சந்திக்க வல்லோன் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அல்லாஹ் ஜல்ல ஜலாலஹு வ தஆலா தன்னுடைய புத்தகமுல் குர்ஆன் வாயிலாக ஹஜ் என்கிற இபாதத்தையும் உம்ரா என்கிற இபாதத்தையும் இறைவனுக்காக நீங்கள் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் உத்தரவிடுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த இபாதத்தை நிறைவேற்றுவதற்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒரு அமலை நிறைவேற்றினால் மட்டும்தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலஹு வ தஆலா அந்த அமலை நம்மிடமிருந்து அங்கீகரிப்பதாக மார்க்கம் சொல்லுகிறது. முஹம்மது ரசூல் காண்பித்து தராத எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அது அல்லாஹ்விடத்திலே நிராகரிக்கப்படும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற காரணத்தினால் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த அடிப்படையில் உம்ராவை நிறைவேற்றி அதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய மாபெரிய நியாமத்துகளை பெற வேண்டும் என்கிற ஒரு சிறந்த அடிப்படையில் நம்முடைய பாசத்திற்குரிய சகோதரர் முகமது அசாருதீன் அவர்கள் நிறுவனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ALEEM TOURS & TRAVELS வாயிலாக அல்லாஹினுடைய அருளால் இந்த ஆண்டு சகோதர சகோதரிகள் உம்ராவுக்கு வருவதற்காக இணைந்திருக்கிறீர்கள். மேலும் வருவதற்கு விருப்பம் இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளும் நம்முடைய நிறுவனத்தை தொடர்பு கொண்டு இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய உம்ரா அங்கீகரிக்கப்படுகின்ற உம்ராவாக இருக்க வேண்டும் என்பதற்காக குர்ஆன் சுன்னா அடிப்படையில் அந்த உம்ரா நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி முகமது நியாஸ் ஃபிர்தோசி ஆகிய என்னை வழிகாட்டுதலாக சகோதரர் நியமித்திருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் எம்முடைய வழிகாட்டுதலில் மார்க்கம் கற்றுத்தந்த அடிப்படையில் உம்ரா இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றப்படும். ஆகையால் அனைத்து சகோதர சகோதரிகளும் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்வதோடு இந்த ஆண்டு எம்மோடு இன்ஷா அல்லாஹ் பயணிக்க வல்லோன் இறைவன் உங்களுக்கு அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். வாஹு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.